என் கடற்கரை கிறுக்கல்கள். கடலிடம் பேசுகிறேன். நான் சொல்வது பிடித்தால் ஓர் பெரிய அலை, இல்லையேல் ஓர் சிறு அலை. நான் கோபப்பட்டால் சில்லென ஓர் தென்றல், நான் அமைதியானால் மேலும் பேசச் சொல்லி என்னை தீண்டும் ஓர் ஆசை அலை. ஏனோ உன்னோடு இந்த ஊடல், இப்படியே நீளாதோ நம் உரையாடல். மனது சோர்வடையும் போதெல்லாம் உன்னை பற்றியே தேடல். தனிமை என்னை ஏனோ உன்னை நோக்கியே தள்ளுகிறது கடலே. எனக்கென ஒருத்தி வரும் வரை கணக்கென இல்லா நாட்கள் உன்னோடு கழித்தேன். எத்தனை உணர்வுகள் உன்னோடு, இத்தனை காலமாய் நம் அத்தனை நினைவுகளும் என் கண்ணோடு. அது ஏனோ உன்னோடு கழிக்கும் இரவுகளில் இத்தனை சுகம். உன்னைத்தான் கடலே, என்னையும் கொஞ்சம் கவனிப்பாய் என வெகுநாள் கழித்து தேடி ஓடி உன்னிடம் வந்தேன். ஆனால் நீ எந்நேரமும் ஓயாமல் இப்படி சலம்பிக் கொண்டிருக்கிறாய். எத்தனை அலைகள், எத்தனை ஆட்டம், எத்தனை மேல் கீழ் கடலே உன்னோடு. அப்பப்பா, ஓய்வே இல்லையே உன் வாழ்வில். இதில் என்னை கவனிக்க ஏது நேரம் உனக்கு? மேம்போக்காக பார்த்தால் தெரியாதுதான் நீ தாங்கி நிற்கும் ஆழ்மனது ஆழ்கடல் ரகசியங்கள் என்னென்னவென்று. வாழ்க்கையின் அனைத்து மேடுபள்ளங்களையும் சமப்படுத்தி கம்பீரமாய் நிற்கிறாய். உன் போன்று இருக்கத்தான் நானும் முயற்சிக்கிறேன். கரையோரம் அலைகொண்டு ஏன் இப்படி மோதுகிறாய்? எதற்காக தவிக்கிறாய்? என்ன கோபம் உனக்கு? யார் உன்னை விட்டுச் சென்றது? எதை இழந்தாய் நீ? என்ன முயற்சிக்கிறாய்? கரைமேல் அப்படி என்ன ஆத்திரம் உனக்கு? எதில் குறைந்து விட்டாய் நீ? எவரேனும் உன்னை குறை கூறட்டும், நான் சொல்கிறேன், இந்த மண்ணை விடச் சிறந்தவள் நீயே. மண் வருடும் நீரே, எத்தனை முறை நீ விண் வருடி இருப்பாய்? முகிலுடன் சேர்ந்து எத்தனை தேசம் கடந்திருப்பாய்? எத்தனை தலைமுறை பார்த்திருப்பாய்? எத்தனை கோடி காலம் வாழ்ந்திருப்பாய்? எத்தனை கோடி உயிர்களின் அடைக்கலம் நீ. மிக மிகச் சிறந்தவள் நீ. என் அன்பே, இந்த மண்ணுலகம் ஓர் ஆணின் வாழ்க்கையைப் போல. மேடு பள்ளங்களை மற்றவர் கண்டுகொள்ள முடிகிறது. மனதின் வலியை மற்றவரிடம் நண்பரோ உறவினரோ பகிர்ந்து கொள்ள முடிகிறது. எப்படியோ தட்டு தடுமாறி தன்னை சமப்படுத்திக் கொள்கிறது. ஆனால் உன் உலகத்திலோ எத்தனை எத்தனை ரகசியங்கள் இருக்கும், எத்தனை வலிகள் வேதனைகள் இருக்கும். அத்தனையும் உன் ஒருத்திக்குள்ளேயே அடக்கமல்லவா? அவைகள் எவர் கண்களுக்கும் தெரிவதில்லை. கடலுக்குள் மீன் அழுவது பக்கத்தில் இருக்கும் மீனுக்கு கூட தெரிவதில்லையே. இதில் கரைக்கு செய்தி வருவதெங்கே? அதோ என் செவி மடுவில் ஒலிக்கும் அந்த காற்றின் ஓசை, என்ன கீதம் அது? நீயா பேசினாய்? சொற்ப மனிதன், என்னிடமெல்லாம் பேசுவாயா நீ? எப்போதும் போல் நான் பேசுகிறேன். பேச பேச சலிக்காமல் கேட்பாயா?
ஏன் என் கால்களை புதைத்து மண்ணை விட்டு என்னை நகர விடாமல் தடுக்கிறாய்? என் காதல் கடலே, இந்த மண்ணோடு வேண்டாம், என்னை உன்னோடே அழைத்து போ. உன் ஆழம் பார்க்க ஆசை, என்னை மீனாக்கிவிடு. உன்னை உரசியே வாழ ஆசை, என்னை காற்றாக்கிவிடு. உன் மடியில் முத்தாக ஆசை, என்னை மழையாக்கிவிடு. மீண்டும் கேட்கிறேன், இந்த மண்ணோடு வேண்டாம், என்னை உன்னோடே அழைத்து போ கடலே.